கசையடிக்கிற பானையை கசக்கிற கடுப்பு கம்பால முளைய கசக்கிற நாய் யாரடா சொல்றா பாப்போம்.
படத்தை வந்து எல்லா இந்து மக்களும் வந்து பார்க்கணும்.
பாஸ்கர் பாஸ்கர்
எல்லாருமே வரணும். இந்து மக்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாருமே வந்து பார்க்கணும். அப்பதான் இல்லைங்க, ஏங்க இந்து மக்கள் பார்க்கணுங்க. நீங்க இல்ல இல்ல நீங்க நெத்தியில விபூதி வச்சிருக்கீங்கல்ல, உங்க நெத்தியில விபூதி வச்சிருக்கீங்க.
ஓகே சார், அமைதி.
மலேரியா கொசு டெங்கு கொசு மாதிரியா அழிப்பேன்னு சொன்ன அஹ், நாடு.
கமல் படமா இல்லை விமல் படமா என்ற நிலை மாறி இப்போது இந்துக்களுக்கு ஆதரவான படமா இல்லை கிறிஸ்தவ மிஷினரி கைக்கூலிகள் திராவிடியன்ஸ் படமா என்ற நிலையில் தான் இப்போ தமிழ் சினிமா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ தமிழ் சினிமாவுடைய போக்கை பார்த்தா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். திருட்டு பணத்துலையும் ஊழல் பணத்துலையும் படம் எடுக்கிறவன் குறிப்பாக அவனை என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா, இந்த கிறிஸ்தவ மிஷினரி கும்பலும் முஸ்லீம்களையும் தூக்கி வச்சு இந்துக்களை ஒரு கேவலமான ஒரு சித்தரிப்பு செஞ்சு படம் எடுக்கிறார்கள். ஆனால் பணம் சம்பாதிக்க வேண்டும், அதன் மூலயமா த திரையுலகில் நிலைத்து நிற்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவன் எல்லாமே இந்துக்களுக்கு ஆதரவாகவே படம் எடுக்கிறானுவோ. இன்றைக்கி சினிமா வருங்காலத்தில் இப்படி தான் மாறும். இந்துக்களுக்கு ஆதரவான படம் எடுத்தால் மட்டும்தான் இனி தமிழ்நாட்டில் ஓடும் அப்படின்ற ஒரு நிலையை இப்போ வந்துகிட்ருக்கு. இதற்கு உதாரணமாக சூர்யா குடும்பத்தை சொல்லலாம். என்ன ஆட்டம் போட்டாங்க கள்ள பணத்தில், இந்த ஊழல் பணத்துலையும் கள்ள பணத்துலையும் வச்சுக்கிட்டு என்ன ஆட்டம் போட்டாங்க. அடி அடின்னு அடி விழுந்த பிறகு தான் புத்தி வந்திருக்கு. கோயில் கோயிலாக போய் பட்டையை போட்டுட்ருக்காங்க இந்த சூர்யாவும் ஜோதிகாவும். டைரக்டர் மோகன்ஜி வழியில் தான் இனி தமிழ் சினிமாவில் பணம் சம்பாதிக்கணும் சரி புகழை சம்பாதிக்கிறவனும் பயணிக்க போகிறானுவோ அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? எஸ், மோகன்ஜியோட வழியில் தான் இந்த பரமசிவன் பாத்திமா படத்தையும் அந்த டைரக்டர் வழி கொண்டு போயிருப்பார். ஏனென்றால் இந்த இந்து மதத்துக்கு ஆதரவாக படம் எடுக்கக்கூடிய படங்கள் எல்லாமே சுமாராக இருந்தாலும் அதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்றது இப்போ இந்துக்களுக்கு ஆதரவாக படம் எடுக்கக்கூடிய அந்த படங்களை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆட்டோமேட்டிக்காக ப்ரொமோஷன் ஆகிடுது. இந்து ஆதரவாளர்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அந்த படத்தையும் சமூக வலைத்தளங்கள் கொண்டு போயிடுறாங்க. ஸோ படமும் ஓரளவு ஹிட் ஆகிடுது, படம் பார்க்குற கூட்டமும் ஒரு வாரத்து அளவுக்கு ஒரு ஃபுல்லாகிடுது. அதனால் மோகன்ஜி வழியை தான் இனி தமிழ் சினிமா டைரக்டர் புது டைரக்டர் எல்லாமே பின்பற்ற போகிறாங்க என்பது தான் இப்போ தமிழ் சினிமாவில் இப்போ செய்தியாக ஓடிக்கிட்டு இருக்கு. சரி, இன்று ஹெச் ராஜா, கனல் கண்ணன் மற்றும் கஸ்தூரி போன்றவர்கள் பாத்திமா ப பரமசிவனும் பாத்திமா படத்தையும் பார்த்துட்டு வராங்க. அவங்கக்கிட்ட பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்குறாங்க. அவங்களுக்கு எவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்குது பாருங்கள். இந்த படம் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான படம், இந்த படம் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான படம் அப்படின்ற கேள்வியை ரொம்ப எல்லார்ட்டையும் எடுத்து வைக்கிறானுவோ இந்த ஆர்எஸ்பி மீடியாவுக்கள். இதில் என்ன இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குன்னு தெரியல. எல்லாமே இந்த மூக்குத்தி அம்மன்ட்டு ஒரு படம் வந்திருக்கும், அதில் பார்த்துருப்பீங்க. அந்த படம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்துக்களுக்கு எதிரான படம் தான் அது. ஆக்சுவலாக அது அது வந்து ஒரு அம்மன் வேடம் போட்டு அது நயன்தாரா நடிக்க வச்சு ஒரு மேம்போக்காக எடுத்திருப்பானுவோ. அதில் ஒரே ஒரு சீன் வரும். மனோபாலா அவர்கள் க கல்லை வச்சு, அதான் அந்த அவனை திருட்டு பாஸ்டர் பண்ணுவான் இல்லைங்களா, இடுப்பில் கல்லை வச்சு கேன்சர் எடுப்பான்ல, சீடியை வச்சு உள்ளே உள்ள கிட்னி சரி பண்ணுவானுவோ, அந்த மாதிரியான ஒரு சீனை வச்சுருக்காங்க. அந்த சீனை எடுக்க சொல்லி படக்குழுவுக்கு அவ்வளோ அழுத்தம் கொடுத்தாங்களாம். ஆனால் அந்த படம் அந்த சீனை எடுத்துகிட்டு அந்த சீனை ஆல்ரெடி வெளியில் விட்டுட்டாங்க. ஆனால் படத்தில் அந்த சீன் இருக்காது. அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்குறானோ. ஆனால் இந்த படம் ஒரு இந்துக்களுக்கு ஆதரவாக எடுக்கப்பட்ட இந்த ஒரு படத்தை அதில் ஒவ்வொரு தெருவுலேயும் ஒவ்வொரு கிராமத்துலையும் நடந்துகிட்ருக்கு. இந்த கிறிஸ்தவ மத மிஷினரி கும்பல், மதம் மாற்றம் கும்பல் பண்ணிகிட்டு இருக்கானோ, அதை தான் இந்த படத்தில் எடுத்து வச்சுருக்காங்க. அந்த அந்த ஒரு இதுக்காண்டி எவ்வளோ அழுத்தம் கொடுக்குறானோ பாருங்கள் இந்த பத்திரிகை மீடியாக்கள், இந்த ஆர்எஸ்பி மீடியா. இந்த சீனை எப்படி வைக்கலாம், இதை வைக்கலாம், கிறிஸ்தவர்களுக்கு எதிரான படம், கிறிஸ்தவ எதிரான படம் இருந்தால் என்ன, உனக்கு என்ன மயிரை வலிக்குது அப்படின்ற கேள்வி கேட்குற இடத்துல தான் இன்றைக்கி ஹெச் ராஜா, கனல் கண்ணன் போன்றவர்கள் இருந்துகிட்ருக்காங்க. போட்டு உங்களை பொல பொலன்னு பொழக்கிறதா முடிவாகிடுச்சு. அடுத்த மோகன்ஜி படம் வர திரௌபதி டூ, அதுலேயும் போட்டு பொழக்க போகிறாங்கன்னு சொல்லி அவரே ஒரு இன்ட்டு கொடுத்துட்டாரு. கிறிஸ்தவ மதத்தையும் முஸ்லீம் மதத்தையும் போட்டு இன்னும் அடி அடின்னு அடிக்க போகிறானோ தமிழ் சினிமாவில். இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்கள் இப்போ கோவையில் பரமசிவனும் பாத்திமா படத்தையும் பார்த்துட்டு வெளியில் கொடுத்த ஒரு பேட்டியை பாருங்கள்.
உங்களுக்கு நல்ல கல்வி கொடுக்குறோம், ஏமாத்துறது. அவங்கனால நல்ல கல்வி கொடுக்கல, பொய். உங்களுக்கு வந்து நல்ல மருத்துவம் கொடுக்குறோம். நீங்க பாருங்க, தமிழகத்துல இருக்கிற அரசு மருத்துவமனையில பூராமே பாதிரியார்கள் வந்து துண்டு பிரசுரம் விநியோகிப்பாங்க. இப்படி மோசடி மதமாற்றம் அதிகரித்து அதிகரித்து என்ன ஆகுதுன்னா, மதமாறி போகிற பொழுது தாயும் பிள்ளையும் பிரிஞ்சு போறாங்க. குடும்ப அமைப்பு சிதைந்து போகிறது. நம்முடைய குலதெய்வத்தை மறக்கின்றோம். பொட்டு வைத்தல், பூ வைத்தல், நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு அனைத்துமே அழிந்து போகிறது. தமிழ் அழிந்து போகிறது. தமிழர் பண்பாடு கலாச்சாரம் அழிந்து போகிறது. ஒருத்தர் மதம் மாறிட்டான்னா குலதெய்வம் மாறி போயிடும். ஆகவே இந்த மதமாற்றம் என்பது எப்படி குடும்பங்களை சிதைக்கிறது, இந்த மதமாற்றத்தின் மூலமாக கிறிஸ்தவ மிஷினரிகள் எப்படி மத கலவரத்தை தூண்டுகிறார்கள், இதையெல்லாம் ஒரு கதைக்களமாக வைத்து இதுதான் நடந்துகிட்டு இருக்கு கன்னியாகுமரியில, இதுதான் நடந்துகிட்டு இருக்குது பல பகுதிகளில். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் மெஜாரிட்டி ஆயிட்டாங்க. மதமாற்றம் செய்து செய்து தமிழர்கள் சிறுபான்மையா.
மதம் இங்க பாருங்க, அனாவசியமாக வளவளன்னு இந்த திர இந்த திராவிடியன் ஸ்டாக் மாதிரி பேச
கேட்டதுல வந்து எல்லா மதம் ஒன்னாதான். வளவளன்னு பேசல சார், எல்லா உங்க கேள்வி பாத்தீங்களா?
தம்பி ஆக்சுவலா
என்ன, இருங்க இருங்க, நான் சொல்லிட்டேன்.
இல்ல, நீங்க அனாவசியம் நீங்க கேட்ட கேள்வி
அதுக்கு மேலே நான் எக்ஸ்டெண்ட் பண்ணவும்.
பக்கத்துல வந்து சிறுபான்மை நண்பர்கள் உட்கார்ந்தா மனசு புண்படாதான்னு, அதே இந்துக்கள் மனசும் புண்படும்ல.
நான் சிறுபான்மையே சொல்லலையே.
இந்த மாதிரி இல்ல, என் ஒரு கிறிஸ்துவ நண்பர் உட்கார்ந்திருந்தா அதேதான் அதே அதேதான் அதேதான்
என்னுடைய நண்பன் கிறிஸ்துவ நண்பனா உட்கார்ந்தாரா? சிறுபான்மை சொன்னா நீங்க
கிறிஸ்துவர்னா சிறுபான்மையர் தானேங்க.
இந்துவ
சிறுபான்மை பெரும்பான்மை என்பது அரசியல் ரீதி.
ஒட்டுமொத்தமா இதை தான் நாங்க சொல்றோம். இன்னைக்கு ஒட்டுமொத்த மீடியாக்களுக்குமே உங்களோட பார்வையே இதா இருக்கு.
நான் கேட்ட கேள்வி நண்பர்கள் ரீதி.
நண்பர்களுக்கும் தான் நண்பர்.
ஒரு இந்துக்களை வந்து இழிவுபடுத்துறாங்கன்றது கூட புரியாத அளவுக்கு இருக்கீங்க நீங்க.
என்னுடைய என்னுடைய பார்வை மேடம், என்னுடைய பார்வை
இது இந்திய நாடு, இது மதசார்பற்ற நாடு தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ரொம்ப அருமையா வந்திருக்கு.
படத்தை வந்து எல்லா இந்து மக்களும் வந்து பார்க்கணும், எல்லாருமே வரணும்.
பாஸ்கர் பாஸ்கர்.
இந்து மக்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாருமே வந்து பார்க்கணும்.
ஆஹ் இப்ப இப்ப சொல்றீங்களே, இப்ப சொல்றேன், இதுதான்
அப்பதான் இல்லைங்க, ஏங்க இந்து மக்கள் பார்க்கணுங்க. நீங்க இல்ல இல்ல நீங்க நெத்தியில விபூதி வச்சிருக்கீங்கல்ல, உங்க நெத்தியில விபூதி வச்சிருக்கீங்க. ஆனா ஒரு வில்லனை ஒரு பட்டை போட்டு காட்டுறான் அப்படின்றதே உங்களுக்கு தெரியலன்னா அப்ப இந்துக்கள் பார்த்தாதான் தெரியும், எப்படி அவங்களுக்கு வந்து தெரியுன்ற தெரியும்.
அதே மாதிரி வந்து மதம் மாறுறவங்க எல்லாம் அவங்க விருப்பத்துக்கு மாறுறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஏதாவது ஒருத்தர் வந்து கிடையாது மஞ்சமாவுக்காக மதம் மாற்றின மதம் மாற மாற்றுன கன்னியாகுமரி மாவட்டத்திலேருந்து வந்தவன் நான் சொல்றேன்.
இல்ல, ஓகே, ஒரு எதிர்கருத்து ஒரு எதிர்கருத்து வருது. ஓகே சார், அமைதி.
மலேரியா கொசு டெங்கு கொசு மாதிரியா அழிப்பேன்னு சொன்ன.
இந்த வீடியோ பதிவோட ஹைலைட்டே இப்போ சீமான் பேசக்கூடிய இந்த வீடியோ தான். இது ஏன் இவ்வளோ முக்கியமாக இந்த வீடியோவை போடுறோம் அப்படின்னா, சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்து பத்து காலகட்டத்தில் பேசிய வீடியோ இது. அதாவது பெரியார் வந்து இவருக்கு அப்பனாக இருக்கும்போது எடுக்க பேசப்பட்ட ஒரு வீடியோ இது. இவர் தான் தெரியுமே, யாரை வேணால் அப்பனாக ஏற்றுக்குவார். இவர் தான் கொலை பண்ணவன், கொள்ளை அடித்தவன், ஜெயிலுக்கு போனவன், வந்தவன் எல்லாமே இவருக்கு அப்பன் தானே. அந்த காலகட்டத்தில் பெரியார் அப்பாவாக இருக்கும்போது இவர் பேசிய ஒரு மேடையில் பேசிய ஒரு வீடியோ. இன்றைக்கி ஒரு ஆண் மகனாக இருந்தால் இந்த சீமான் இந்த பேச்சை பேசுவாரா என்று கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் தான் முருகன்லாம் அவர் முருக கடவுள்லாம் ஏற்றுக்கிட்டார். ஏன்னா அப்போ பேசிக்கிட்டு இருந்த சீமானுக்கு அப்போவே வந்து எதிர்ப்பு அதிகமாக இருந்தது, அடி விழுகிற அளவுக்கு அடி விழுந்தது. அதனால தான் இன்றைக்கி இந்து மதத்தை தழுவிக்கிட்டு இன்றைக்கி முருக கடவுளை முன்மாதிரி கடவுளாக எடுத்துக்கிட்டு இவர் குடும்பத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காரு இந்த சீமான் அவர்கள். அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு பேச்சு இது. மிக கேவலமாக இந்துக்களை தரம் தாழ்ந்து பேசிய ஒரு பேச்சு இந்த சீமான் பேசினது.
இஸ்லாமியும் கிறிஸ்தவனையும் இவ்வளவு இருக்கிற நீ யாரடா அவனை இஸ்லாம் கிறிஸ்தவனை ஆக்குன அயோக்கிய போயாரடா? யாரு யாரு இஸ்லாமனையும் கிறிஸ்தவனை அவனை கிறிஸ்தவனை ஆக்குனது? யாரு ஆக்குனது? பள்ளம் பறையன் சக்கரியன் சாணான்னு தாழ்த்தி வைத்த நாயவன். எந்த நாயடா சொல்றா பாப்போம். எவன் சொன்னது? எவனாவது இங்க இருக்கிற சொல்றா பாப்போம். உன் எச்சிய தலையில துப்பாத கொட்டாச்சியில துப்பிக்கொண்டு போ என்று சொன்ன அயோக்கியவனடா யாருங்க? இது எந்த துவா சொன்னது? எந்த துவா? உன் ஆத்தால் அப்பத்தால உன் மார்பை உன் முளைய வெளியே தொங்க போட்டு போ, மரத்தால் அதுக்கு முளை வரி கட்டு என்று சொன்னவன் எந்த அயோக்கிய பெயரடா? இது எந்த துவாடா? சொல்றா பாப்போம், சொல்றா. அப்படி முளைவரி மார்பரி கட்டளினா ஒத்த மார்பை விளையா அறுத்துட்டா என்று வாங்கி போன நாய் யாரடா? எந்த நாய் போனது? அது எந்த துவா? சொல்றா பாப்போம். நேருக்கு நேர் நின்று அயோக்கிய நாயே சொல்றா பாப்போம். சொல்றா. உன் ஆத்தால் அப்பத்தால் அம்மனமா நிறுத்தி கையையும் காலையும் தனித்தனியா பிடிச்சு இழுத்துக்கிட்டு மாட்டுக்கு கசையடிக்கிற பாலையை கசக்கிற கடுப்பு கம்பால முளைய கசக்கிற நாய் யாரடா? சொல்றா பாப்போம். சொல்றா. பாதி வெள்ளையா இருந்த பாப்பான் என்ன பார்த்தா தீட்டு தொட்டா தீட்டுனாடா. முழுக்க வெள்ளையா இருந்த வெள்ளைக்காரன் வந்து தொட்டாண்டா வான்னு போனாண்டா பின்னாடி. இதாண்டா கிறிஸ்தவ முஸ்லீம் மாறினது. அயோக்கிய நாய்களா.
நாய்களா? இங்க இருக்க ஒவ்வொரு கிறிஸ்தவனையும் இஸ்லாமியனா மாத்துனதே உன் மதம் தானடா. நாயே, யார்கிட்ட பேசிட்டா வந்து நிலா ஒரு தடவை நேருக்கு நேரம் வாதிடுறா பாப்போம். நல்ல அப்பனுக்கு நீ பிறந்திருந்தா சொல்ல பாப்போம்.
இப்படி வீராவேசமாக பேசி கொண்டிருந்த சீமான் தான் இன்று திருச்செந்தூரில் தனது மனைவி மகன் குடும்ப சகிதமாக சென்று பாதி வெள்ளையாய் இருந்த பாப்பான் கையில் இருந்த தீர்த்தத்தை மூன்று முறை வாங்கி குடிக்கிறான். அவன் மூத்திரத்தை குடித்தானா இல்லை தீர்த்தத்தை குடித்தானா என்று கேட்க தோன்றுகிறது. இருந்தாலும் இப்போது அவன் மனம் மாறி அந்த அப்பனை பெத்த அப்பனா இல்லை எந்த அப்பனோ பெரியாரை விட்டுவிட்டு பெரியாரே ஒரு மண் என்று சொன்னதால் இவனை மன்னித்து விடலாம் என்று தோன்றுகிறது. வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.